வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமின்னு தார் ரோட்டு மேலேயே சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கர் மூணு லட்சம் நாலு லட்சம் இது மாதிரி கூட நம்மளோட சேனலுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ரோ மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். செம்மண் பூமி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாய பூமி தாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து கூட பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் இருக்குது. இந்த ஐந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மண் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெட்டிஷாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாக இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது இந்த இடத்த வந்துட்டு யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு, அது போக மின்சார வசதி இருக்குதுங்க. கிணறும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆழமான கிணறாக இருக்குது. ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் குளித்தலை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. குளித்தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தோகமலை போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு ஊருக்கும் நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் உங்களுக்கு பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.